அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
வீடு வந்து ஒன்று ஒத்திக்கு வருது. டபுள் பெட்ரூமில் ஒரு மாஸ்டர் பெட்ரூம், ஒரு சாதா பெட்ரூமோடு வந்துடும். ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட், ஒரு இந்தியன் டாய்லெட் இருக்குது. ஒரு சின்ன வறண்டா வந்துடும். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் கொடுத்துருவோம். நீங்கள் டேரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு மீடியேட்டர் சார்ஜும் கிடையாது. விருப்பம் இருக்கவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். வீடு டபுள் பெட்ரூம் வீடு. ஒத்தி அமௌண்ட்டு 5 லட்சம் வரும். வாசல் வடக்கு பார்த்த வாசல். முதல் மாடி வீடு. கரண்ட்டு தண்ணி எல்லாமே செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. மீட்ரு தனி metre. Bore water 24 hours வந்துடும். ஒத்தி அமௌண்ட்டு 5 லட்சம். ஒரு மாஸ்டர் பெட்ரூம், ஒரு சாதா பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. விருப்பம் இருக்கவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். வீட்டோட லொக்கேஷன் வந்து மதுரை அவனியாபுரத்துக்கு பக்கத்தில் வரும். வீடு நீட்டான வீடு தான். மெயின் ரோட்லேருந்து ஒரு 200 மீட்ரு வீடு உள்ளே வரும். யாருக்கு தேவை இருக்கோ அவங்க தொடர்பு கொள்ளுங்க. ஒத்தி அமௌண்ட்டு 5 லட்சம். டபுள் பெட்ரூம் வீடு. வாசல் வடக்கு பார்த்த வாசல். முதல் மாடி வீடு. விருப்பம் இருக்கவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள்.